உலகமெங்கும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ONLINE ASTRO KANNAN TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் கண்ணன் செந்தில்குமார் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போகிறது வாஸ்து பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணாது இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ், பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் சென்ட் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வாஸ்து. வாஸ்துல ஒரு வீட்டில் ஆண்களுக்கு பிரச்சனை வர பகுதி எது, அதாவது எந்த பாகத்தில் தவறுதலாக இருந்தால் ஆண்களுக்கு அதிகப்படியான பிரச்சனை வரும் அப்படின்னா ஒரு வீட்டின் அது வடகிழக்கு பகுதி தான். இப்போ ஒரு வீட்டின் வடகிழக்கு பகுதி தவறுதலாக இருந்தா அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய ஆண்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக வரும். ஏன்னா வாஸ்து பகவானுடைய தலைப்பகுதி எதுன்னு கேட்டீங்கன்னா வடகிழக்கு பகுதி. அப்போ அந்த இடத்துல நீங்க வந்து தவறுதலாக கட்டினீங்கன்னா அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய தலைவர்கள், அந்த வீட்டின் தலைவர்களுக்கு அதிகப்படியான பாதிப்பு கொடுக்கும். இப்போ சமீபத்தில் ஒரு வீட்டு வாஸ்து பார்க்க போகின்ற பொழுது அந்த வீட்டில் அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா தெற்கு ரோடு, தெற்கு வாசப்படி விட்டுருக்காங்க. ஆனா அவங்க என்ன பண்ணிட்டான்னு கேட்டீங்கன்னா வடகிழக்கு பகுதியில் கிச்சன் அமைச்சிட்டாங்க. ஒரு வீட்டில் வடகிழக்கு பகுதி கிச்சன் அமைச்சிங்கன்னா அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய ஆண்களுக்கு பிரச்சனைகள் கொடுக்கும். அப்போ அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வசிக்கக்கூடிய ஆண் அந்த வீட்டில் இல்லை, அவர் வந்து வெளியூர்ல வேலையில் இருக்கிறார். ஆனால் வீட்டுக்கு வந்தாலும் ஒரு நாள் இருப்பார், மறுபடியும் அடுத்த நாள் வெளியில போயிடுவார். ஏன்னா அந்த வீட்டில் ஆண்களை தங்க விடாது. அப்போ வட கிழக்கு பகுதியில நீங்க கிச்சன் போட்டீங்கன்னா ஆண்கள் அந்த வீட்டில் தங்க விடாது. அவ்வாறு இருந்தால் கூட அந்த வீட்டில் அவர்களுக்கு வளர்ச்சி கொடுக்காது. எப்ப பார்த்தாலும் அந்த வீட்டில் சண்டை சச்சரவாக தான் இருக்கும். அப்போ உடனே நான் கேட்டேன் அந்த வீட்டு ஓனரை பார்த்து, ஏங்க எங்க வீட்டில் வந்து ஆண்கள் தங்க முடியாதே அப்படின்னு கேட்டேன். ஆமாங்க, அடிக்கடி வெளியூர்ல போய் தங்கக்கூடிய சூழ்நிலை வந்து விடுகிறது. இந்த வீட்டில் வந்தால் கூட நான் எப்ப வெளியில போகலாம் என்ற எண்ணங்கள் எனக்கு வர ஆரம்பிக்கிறது. ஏன் அப்படின்னா அந்த வடகிழக்கு பகுதியில கிச்சன் அமைக்கக்கூடாது.
இன்னொரு பகுதி ஒரு ஏரியாவுக்கு வாஸ்து பார்க்க போகிறது. அந்த வீட்டில் என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, அதே தெற்கு பார்த்த வீதி தான், பட் தெற்கு வாசப்படி விட்டுருக்காங்க, நேர் வடக்கு ஒரு வாசப்படி விட்டுருக்காங்க. ஆனா இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிச்சன் வாயு மூலையில போட்டிருக்காங்க. ஓகே, சரியான பகுதியெல்லாம் போட்டிருக்காங்க. ஆனா அந்த வடக்கு பகுதியில ஒரு பெட்ரூம் போட்டிருக்காங்க. ஸோ எப்பொழுதும் வந்து வடகிழக்கு பகுதியில் பெட்ரூம் போடக்கூடாது. ஸோ அவ்வாறு அங்க போட்டாலும் அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய ஆண்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். ஏன்னா எப்பவுமே இந்த வடகிழக்கு பகுதியை நீங்க ஒரு என்ன சொல்றதுன்னா, எந்த பொருளும் அந்த இடத்துல யூஸ் பண்ணக்கூடாது. அவ்வாறு யூஸ் பண்ணீங்கன்னா ஒரு ரூம்பு போட்டோ அல்லது ஒரு ஸ்டோர் ரூம்பை பயன்படுத்தி எல்லா பொருட்களும் கொண்டு அங்கே அடைச்சி வச்சீங்கன்னா அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய ஆண்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு கொடுக்கும். அப்போ ஒரு வீட்டில் வடகிழக்கு பகுதி மெயின் வந்து வடகிழக்கு பகுதி சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய ஆண்களுக்கு தொழில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும், ஆண்கள் எந்த காரியத்துக்கு போனால் வெற்றி கிடைக்கும். இல்லை என்றால், சரி இல்லை என்றால் கண்டிப்பாக அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய நபர்கள் ஆண்களுக்கு பிரச்சனைகள் கொடுக்கும், அந்த வீட்டில் நிம்மதியாக வாழ விடாது. இப்ப இன்னொரு பகுதியில வாஸ்து பார்க்க போகின்றேன். ஸோ அந்த வீட்டில் எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த வீட்டில் அதே ப்ராப்ளம், கணவன் மனைவி ஒற்றுமை கிடையாது. ஆண்கள் ஒரு பகுதியில போய் இருந்து வேலை செய்யறாங்க, அதே பெண்கள் ஒரு பகுதியிலிருந்து வேலை செய்கிறார்கள். ஆனால் இருவருமே அந்த வீட்டில் தங்க முடியவில்லை. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் மட்டும் இருக்கிறார்கள், ஒரு வேலைக்காரமா போட்டு வேலை செய்துட்டு இருக்கார்கள். அப்போ இது எதனால் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு வீடு சரிங்களா? அப்போ ரெண்டு வீட்டிலையும் மொத வீட்டுல ஒரு போர்ஷன் வாடகைக்கு விட்டுருக்காங்க, அடுத்த வீட்டுல வந்து இவங்க குடியிருக்காங்க. அப்போ அங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த வீட்டுக்கு ஈசானி பகுதிங்கிறது இன்னொரு வீடா ஆயிருது. அப்போ இவ வடகிழக்கு பகுதியில கரெக்டா என்னன்னு வச்சிருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு கிழக்கு பகுதி சரியாக இல்லை. ஸோ அந்த வீட்டிலும் இருந்தால் கிழக்கு பகுதி சரியில்லை என்றால் கணவன் மனைவி ஒற்றுமை வராது. ஏன் அப்படின்னா, வடக்கு இருக்கக்கூடிய பகுதி வந்து இழுத்திருந்தால் அது பெண் வீடுமும், கிழக்கு பகுதி அதிகமாக இருந்தால் அந்த வீடு ஆண் சக்தியும் கொண்டது. அப்போ இது சரியாக அமையவில்லை என்றால், இருதும் சரியாக அமையவில்லை என்றால், அப்போ அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய ஆண் பெண் ஒற்றுமை இருக்காது. பெரும்பாலும் இந்த டைவர்ஸ் ஆகிற வீட்டுல வாஸ்து பார்க்க போன்றது பலவிதமான பிரச்சனைகள் இருக்கிறது. குறிப்பா அந்த வடகிழக்கு பகுதியில தான் அதிகப்படியான பிரச்சனை இருக்கு. அப்போ ஒரு வீட்டில் கணவன் மனைவி பிரிந்திருக்கக்கூடிய வீட்டில் போய் பார்த்தால் அந்த வீட்டில் ஆண்கள் என்ன சொல்றார்கள் என்றால், நான் இந்த பெண்ணுடைய குடும்பம் நடத்தவில்லை, எனக்கு இந்த பெண்ணை பிடிக்கவில்லை அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த வீட்டோட அமைப்பு பிரகாரம் வடகிழக்கு பகுதி பாதிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு வீட்டின் வடகிழக்கு பகுதி சரியில்லை என்றால் அந்த வீட்டில் கணவன் மனைவி ஒற்றுமை இருக்காது. ஆண்களை, குறிப்பாக ஆண்கள் அந்த வீட்டில் வாழ விடாது. ஸோ ஒரு மனை நீங்க கட்டுகின்ற பொழுது, சரிங்களா, அல்லது நீங்க வேற வீட்டுக்கு குடி போகின்ற பொழுதோ அந்த வீட்டில் சரியாக பார்க்கக்கூடிய பகுதி எது என்றால் வடகிழக்கு பகுதி. அந்த வடகிழக்கு பகுதி சரியாக நீங்க அமைச்சிட்டு என்றால் உங்க வீட்டில் தன்னால செல்வங்கள் ஈர்த்து வரும். அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய ஆண்களுக்கு ஆனந்தம் உண்டாகும், செல்வம் பெருக்கும் சூழ்நிலை அந்த ஆண்களுக்கு உண்டாகும், கணவன் மனைவி ஒற்றுமை உண்டாகும். அப்போ நீங்க பார்க்கக்கூடிய ஒரு வீட்டில் பார்க்கக்கூடிய முதல் சப்ஜெக்ட் முதல் எதுன்னு கேட்டீங்கன்னா வடகிழக்கு பகுதி. அப்போ ஒரு வீடு சரியாக வடகிழக்கு பகுதி அமைச்சுங்க, கண்டிப்பா அந்த வீடில் சுபிட்சம் உண்டாகும், ஆண்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சரிங்களா? நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நம்ம கிட்ட வாஸ்து பார்க்கணும் மற்றும் ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றால் ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் எடுத்து நீங்க பார்த்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.